சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சோதனைகள், இத்தனை கண்ணீரும் வேதனையும் எத்தனை காலம் நான் அனுபவித்து கொண்டு இருப்பது என்று நீ வேதனைப்படுகிறாய். உனக்கு மட்டும் இந்த உலகத்தில் வேதனை இல்லை குழந்தையே. ஒவ்வொரு மனிதனாக பிறந்த அனைவருக்குமே வேதனையும் கண்ணீரும் வருவது சகஜம்தான். ஆனால் அது தனக்கு மட்டும்தான் என்று நீ வேதனைப்படுகிறாய். இரவும் பகலும் மாறி மாறி வருவது போல் வேதனையும் சந்தோஷமும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாறி மாறி வருவதுதான் சகஜமான வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு தைரியத்தோடு நான் வாழ்வேன் என்று நீ தலை நிமிர்ந்து நின்றாலே எதையும் வென்றுவிடலாம். ஆனால் இது என்னால் முடியாது என்ற அவநம்பிக்கை உன் மனதில் வந்துவிட்டால் உன்னால் முடியும் என்பது கூட உன்னால் முடியாது ஆகிவிடும். அதனால் எதையும் தாங்கும் இதயம் இருக்கும் வரை நீ வாழ்க்கையில் வெற்றி அடைந்து கொண்டே இருப்பாய். என்றும் உன் மனதில் தோல்வி என்ற எண்ணம் உனக்குள் முதலில் வரக்கூடாது. அது வந்துவிட்டாலே உன் வாழ்க்கையில் தோல்விகளை நீயே அனுமதித்து விடுவாய். அதனால் எதிர்மறையான எண்ணத்திற்கு எப்பொழுதும் வழிவிடாமல் நேர்மறையான எண்ணத்தை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். இதை நான் ஏன் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், உன் துணையிடம் இருந்து ஒரு இறுதி முடிவு வரப்போகிறது. அவர் ஒரு முடிவை எடுத்து உன்னிடம் அதை சொல்லப் போகிறார். அது எந்த முடிவிற்காக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் இருந்தாலே நீ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் அல்லவா, அப்பொழுது எதிர்மறையான எண்ணம் உன்னிடம் வருவதை உன் சாயப்பா நான் அனுமதிக்க மாட்டேன். இது நாள் வரை கர்ம வினையின் காரணமாக நீ அனுமதித்த அத்தனை கஷ்டங்களும் முடியும் கால நேரம் வந்துவிட்டது. இனி எதையுமே என் குழந்தை அனுபவிக்க நான் விடமாட்டேன். உன்னிடம் நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே நான் அனுமதித்தேன். அதே போல் உன் துணையிடம் இருந்து இறுதி முடிவு ஏதோ ஒன்று வருகிறது என்று நீ வருந்தி கொண்டு இருக்காதே. அந்த முடிவையும் உன் சாயப்பா நேர்மறையாக எண்ணத்தையாக மாற்றி உன் துணையின் மனதில் எதிர்மறையான எண்ணம் இருந்தால் கூட உன் சாயப்பா நேர்மறையான எண்ணமாக மாற்றி விடுவேன். உன்னிடம் வரும் இறுதியான முடிவும் நேர்மையான எண்ணமாக மட்டுமே வரும். இனிமேல் முதற்கொண்டு நீ சந்தோஷமாக வாழும் வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. எதை நினைத்தும் கவலைப்படாமல் வருந்தாமல் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் உன் துணையை உன்னிடம் நான் இணைய வைக்காமல் உன் சாயப்பா நான் ஓய மாட்டேன். உன்னை இன்பமாக மட்டுமே வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.